இந்த அக்வேரியம் ஹாபியில் வர்றதுக்கு நிறைய பேர் யோசிக்கிறதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதோட காஸ்ட் தான். ஸோ இதுக்காக வந்து இவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணணுமா, ஒரு ஃபிஷ்ஷுக்காக இவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணணுமா அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ அவங்களுக்காகவே ஒரு அஃபோர்டபுளான சீப்பான ஆப்ஷன் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். அதை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம் நண்பா, நீங்கள் பார்த்துட்டு இருக்க Fish Keeper Tamil, நான் உங்கள் கேகே. இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ that ஃபியூச்சரில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஸோ இந்த ஹாபியில் வரணும்னு நினைக்கிற நிறைய பேருக்கு பிஞ்சிங்காக இருக்க ஒரு பாயிண்ட் என்ன தெரியுமா? இதோட காஸ்ட். ஸோ எஸ், என்னடா இப்படி சொல்கிறேன் அப்படின்னு நினைக்க வேண்டாம். எடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்க ரெண்டு முக்கியமான விஷயம், ஒன்று வந்துட்டு அந்த ஃபிஷ் டேங்க், இன்னொன்று வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஃபிஷ். ஸோ நீங்கள் வாங்க போகிற ஃபிஷ்ஷும் அந்த ஃபிஷ் டேங்க் தான் இதில் இருக்க மேஜர் காஸ்ட்டே. மற்றபடி இந்த ஃபில்ட்ரேஷன், கிராவல்லாமும் காஸ்ட் ஆகும். ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுத்தை கம்பேர் பண்ணும்போது அது கொஞ்சம் கம்மி தான். ஸோ இந்த ரெண்டு ஆப்ஷன் தான் முக்கியமானது. அதையும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டோன் டவுன் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ யாராவது ரொம்ப சீப்பான அஃபோர்டபுளான ஆப்ஷன் ஃபிஷ் டேங்க் வைக்கிறதுக்கு தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ரொம்ப ப்ராக்டிக்கலான ஒரு ஃபிஷ் டேங்க் நான் காட்ட போகிறேன். எனக்கு பின்னாடி தான் அது ஒளிஞ்சிட்ருக்கு. ஸோ இந்த மாதிரி ஃபிஷ் டேங்க் நீங்கள் ஆப்ஷன் ட்ரை பண்ணி நீங்கள் ஃபிஷ் வளர்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஃபிஷ் டேங்க் எக்ஸ்பீரியன்ஸும் போகாது. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபிஷ் வளர்க்குற ஹாபியில் ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் வரும். கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு அந்த இன்ட்ரெஸ்ட் வந்த பிறகு நீங்களே அப்கிரேட் ஆவீங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் ட்ரை பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இது இருக்கும். ஸோ இதுதான் அது. ஸோ பார்த்தீங்களா, இது ஒரு ஃபிஷ் டேங்க் மாதிரியே இருக்குல்ல, ஆனால் இது ஃபிஷ் டேங்கே கிடையாது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அக்ரலிக் மெட்டீரியலால் உருவான RO purify water tank. So RO purifier வருது இல்லையா, அதில் வர டேங்க் தான் இது. அதை தான் நான் வந்து ஃபிஷ் டேங்காக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஜஸ்ட் ஒரு 20 ருபீஸ்க்கு தான் வாங்கினேன். அதுவும் வந்துட்டு இந்த பழைய சாமான் கடை இருக்கும்ல, பழைய இரும்பு கடை, ஸோ அங்கே தான் வாங்கினேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அக்ரலிக் மெட்டீரியலால் உருவானது. நான் பார்த்தீங்கன்னா மேலே சும்மா என்னோடய பழைய டேங்கோட லைட்டை சும்மா வச்சுருக்கேன். இது ஃபிஷ் டேங்க் எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்கறதுக்கு ஒரு ஃபிஷ் டேங்க் மாதிரியே இருக்கா? நீங்கள் உள்ளே இருக்க ஃபிஷ்ஷையும் விசிபிளாக பார்க்க முடியும். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக ஒரு ஃபிஷ் டேங்க் வச்சிருந்தாலும் இதே மாதிரி வியூ தான் கிடைக்கும். அதுவும் ஒரு இம்போர்ட்டட் டேங்க் வச்சிருக்க லுக் அளவுக்கு இது கொடுக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் நீங்கள் ட்ரை பண்ணி வளர்க்கும் போது உங்களுக்கு அந்த காஸ்ட் வந்துட்டு, அதாவது ஃபிஷ் டேங்க் வாங்குற அந்த காஸ்ட் கம்மியாகும். ஸோ நீங்கள் ஃபிஷ்ஷஸ் மட்டும் வாங்கி விட்டுட்டு உள்ள ஒரு ஃபில்ட்ரேஷன், அதாவது ஸ்பாஞ்ச் ஃபில்டர் போட்டுட்டு ஒரு ஏர் பம்ப் போட்டிங்கன்னா கூட நீங்கள் இதில் அழகாக வந்துட்டு ஒரு 6 ஃபிஷ் இல்லை ஒரு 4 ஃபிஷ் அழகாக வளர்க்கலாம். நீங்கள் வந்துட்டு இதே வந்துட்டு ஒரு சின்ன டேங்க், ஒரு அடி டேங்க் செய்யணும்னு போனீங்கன்னா கண்டிப்பாக 200 ரூபா கிட்ட ஆகும். இது 20 ரூபா தான். 20 ரூபாவில் இந்த ஒரு லுக்கு கிடைக்குதுன்னும் போது நீங்கள் எவ்வளோ தூரம் காஸ்ட் சேவ் பண்ணுறீங்கன்னு பாருங்கள். ஸோ 20 ரூபா எங்கே இருக்குது, 200 ரூபா எங்கே இருக்குது. ஸோ நீங்கள் ஃபிஷ்ஷஸ் வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி டேங்க்லேருந்து ஆரம்பிங்க. ஸோ that உங்களுக்கு ஃபிஷ் வளர்க்குறது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்ததுக்கப்புறம், உங்களுக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்ததுக்கப்புறம் நீங்கள் கண்டிப்பாக அப்கிரேட் ஆவீங்க. அப்கிரேட் ஆகிறதுக்கு முன்னாடி சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஆரம்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த டேங்க் யூஸ் பண்ணலாம் நீங்கள்.
இது வந்து நீங்கள் ஃபிஷ் டேங்கை மட்டும் யூஸ் பண்ணுறதுக்கு இல்லை, நீங்கள் வந்து சப்போஸ் டேங்க் வச்சுருக்கீங்க, அடிஷ்னலாக எனக்கு ப்ரீடிங் டேங்க் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி டேங்க் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ப்ரீடிங் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ப்ரீட் ஆனதுக்கப்புறம் குட்டி போட்டதுக்கப்புறம் அந்த குட்டிங்களை வாட்ச் பண்ணுறதுக்கும் இந்த டேங்க் ரொம்ப கிளியராகவும் இருக்கும். எதனால வந்து பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு கிளியர் கிளாஸ். ஸோ இதுலேயே வந்து ப்ளூ அது மாதிரிலாம் வருது, ப்ளூ டார்க் கிரே அது மாதிரிலாம் வருது. நீங்கள் பார்த்து வாங்கும்போதே வந்து கிளியர் கிளாஸ் இந்த மாதிரி கிளியர் அக்ராலிக் மெட்டீரியலாக வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்கறதுக்கு பாருங்கள், இது ஒரு ஏதோ இம்போர்ட்டட் டேங்க் மாதிரி இருக்குது. ஆனால் வந்துட்டு இது இம்போர்ட்டட் டேங்க் இல்லை. இதை நான் க்ளோஸ்அப் வியூவும் காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு ஆப்ஷனும் இருக்குது இதில். அது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வர வெஜிடேபிள் பாக்ஸ் இருக்கு இல்லையா, ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் சின்னதாக கீழே வெஜிடேபிள் பாக்ஸ் இருக்கும். ஸோ அந்த பாக்ஸும் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கும் அந்த பாக்ஸ். ஸோ இந்த மாதிரி இருக்கும் அந்த பாக்ஸு. இந்த பாக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் அக்ராலிக் மெட்டீரியல் தான். நீங்கள் பார்த்து வாங்கும்போது வந்துட்டு ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்க பாக்ஸாக வாங்கிக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இருக்க ஃப்ரிட்ஜ் இது. ஸோ இதை எடுத்து நான் எங்கள் வீட்டில் இருக்கவங்க உதைப்பாங்க, சும்மா உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக இதை காமிக்கிறேன். ஸோ இந்த பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதுவும் வந்துட்டு ஒரு 50, 100 அந்த மாதிரி கேட்பாங்க. ஏன்னா இதுக்கு கிராக்கி அதிகம். ஏன்னா சில பேர் வீட்டில் இந்த பாக்ஸ் உடஞ்சிரும், ஐ மீன் இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் உடஞ்சிரும். அதை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காக ஒரு ஆப்ஷனாக வந்து வாங்குவாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 50லேருந்து 150 வரைக்கும் செல் பண்ணுறாங்க. அதாவது இந்த பழைய இரும்பு கடையிலேயே இந்த பாக்ஸ் நீங்கள் வாங்கணுன்னா ஒரு 50லேருந்து 150 வரைக்கும் செல் பண்ணுறாங்க. ரொம்ப உஷாராக இருக்க பழைய இரும்பு கடைக்காரங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா இதை ஒரு பிஸ்னஸாகவே பண்ணுறாங்க. யாருக்காவது ஆப்ஷன்ஸ் வேணும்னா இது மாதிரி வாங்குவாங்க அப்படின்றதுனால இது கொஞ்சம் காஸ்ட்லி. இது வந்து அந்த அளவுக்கு போகாது, யாரும் வாங்க மாட்டாங்க. ஸோ இது உடச்சி தூக்கி போடுறது தான், பிளாஸ்டிக் தான் அப்படின்றதுனால வந்துட்டு இது ஈஸியாக 20 ரூபா 30 ரூபா அது மாதிரி கொடுத்துருவாங்க. ஸோ இதுலேயே வந்து கொஞ்சம் பெரிய டேங்க் உள்ளது, ஸ்கொயராக உள்ளதெல்லாம் கூட கிடைக்கும். எனக்கு கிடைச்சது பை லக், நல்ல கண்டிஷனில் கிடைச்சிது. ஸோ நான் இதை வாங்கிட்டேன். சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்க்ராச்சஸ்லாம் இருக்கும். இது அந்தளவுக்கு கிளியராக இல்லை, எங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுறது தான், சில ஸ்க்ராச்சஸ் இருக்கும். ஸோ ஸ்க்ராச்சஸ் இல்லாமல் நல்ல குவாலிட்டி பார்த்து வாங்கிட்டீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆப்ஷனில் நீங்கள் வளர்க்கும் போது உங்களுக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும், பார்க்கும்போது நல்லாவும் இருக்கும். என்னடா இது புதுசாக இருக்குது ஃபிஷ் டேங்க் அப்படின்னு சில பேர் கேட்கவும் கேட்பாங்க. அதனால் ட்ரை அவுட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட க்ளோசர் லுக் நம்ம பார்க்கலாமா?
ஸோ இந்த ஃபிஷ் டேங்க் எப்படி இருக்குன்றதுக்கா க்ளோஸராக காமிக்கிறதுக்காக இதை எடுக்கிறேன் பாருங்கள். ஒரு சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்குது. அதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ்ஷஸ் எவ்வளோ கிளியராக தெரியுது பாருங்கள். நம்ம டாப் வியூலையும் பார்ப்போம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய இம்போர்ட்டட் டேங்கோட டாப்பு, அதை வந்துட்டு இது மேலே வச்சுருக்கேன். ஸோ உள்ளே பார்த்திங்கன்னா இது சும்மா ஃபில்ட்ரேஷன் போட்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு தெரியும், சப்போஸ் நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்கன்னா தெரியும் நம்மளோட ஃபிஷ்ஷஸ்லாம் கொஞ்சம் இறந்துடுச்சு. ஸோ ஃபிஷ் ரூம் வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். ஸோ அது வரைக்கும் ஒரு ஆப்ஷனாக வந்துட்டு இதில் இருக்கட்டும்ன்ட்டு. ஸோ சில ஃபிஷ்ஷஸ்லாம் இறந்து போச்சு, இருக்கிறது இதுதான் மீதி. ஸோ அதுக்காக இந்த டேங்க்கில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. பார்த்தீங்களா, ஒரு மாதிரி ஓவல் ஷேப் மாதிரி இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 ஃபிஷ் விட்டுருக்கேன். ஸோ இதில் ஒரே ஒரு விஷயம் நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா சைடில் ஒரு ஓட்டை வரும். ஸோ அந்த ஓட்டை இங்கே இருக்குது.
சைடில் இங்கே பார்த்தீங்களா, ஸோ இங்கே ஒரு ஓட்டை இருக்குது. ஸோ இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரப்பர் காக்கு இருந்தது. ஸோ அதை வந்துட்டு அப்படியே வந்துட்டு ஒரு மூடியை வச்சு அடைச்சிட்டேன். ஸோ வாட்டர் லீக்கேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு. சப்போஸ் நீங்கள் அதில் வேறு ஏதாவது ஆப்ஷன் மட்டும் நீங்கள் பார்த்து இதை ஃபிட் பண்ணணும். ஸோ அது மட்டும் பண்ணிட்டீங்கன்னா இந்த டேங்க்கு சூப்பராக யூஸ் ஆகும், செமையாக இருக்கும். ஸோ டக்குன்னு தூரத்துலேருந்து பார்க்கறதுக்கு ஒரு இம்போர்ட்டட் டேங்க் மாதிரி ஒரு லுக்கு கொடுக்குதா? ஸோ அதனால தான் இந்த ஆப்ஷன் நான் சொன்னேன். ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டேங்க் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது சீப் அண்ட் பெஸ்ட்டாக நீங்கள் ஆரம்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா இது ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். ட்ரை அவுட் பண்ணி பாருங்கள்.
ஸோ என்ன நண்பா, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் யாருமே சொல்கிறதில்ல ப்ரோ, இந்த மாதிரி டிப்ஸ்லாம் யாரும் கொடுக்கறதில்ல அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ரீவியஸாக நிறைய வீடியோஸும் போட்டிருக்கேன், ஃபியூச்சர்லேயும் நிறைய வீடியோஸ் வரும். ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்க. ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம புது வீடியோவில் சந்திப்போம். அது என்ன இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் இருக்குன்னு பார்ப்போம். Thank you for வாட்சிங்.